சார், சக்தின்றவர் கேட்டிருக்காரு சார். சார், எனக்கு மாஸ்டர்பேஷன் முடிந்த அப்புறம் ஆணுறுப்பு பெயினாக இருக்குது, என்ன ரீசன்?
பொதுவாக மாஸ்டர்பேஷன் அப்படின்றது ஒரு இயல்பான விஷயம்தான். அதில் பெயின் இருக்காது. சில காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து சுய இன்பம் பற்றிய குற்ற உணர்வு இருந்தால் அது போல் வரலாம். இதை தவிர சில காரணங்களில் தான் ஆணுறுப்பில் பெயின் இருக்கும். நம்பர் ஒன், பைரோனி டிசீஸ் அப்படின்னு ஒரு டிசீஸ் இருக்குது. அந்த நோயில் வந்து ஒரு கட்டி மாதிரி ஆணுறுப்புக்குள்ளே இருக்கும். விரைப்படையும் போது அந்த கட்டியில் வலி வரலாம். சில இன்ஃபெக்ஷன்ஸில் வந்து அந்த மாதிரி வரலாம். கிருமி தொற்று இருந்ததுன்னா, கோனோகாக்கஸ் இல்லை வேறு ஏதாவது கிருமி தொற்று, அந்த முன்தோல் ரொம்ப டைட்டாக இருந்தால் வலிக்கலாம். பொதுவாக ஆணுறுப்பில் வலி இருக்காது. இது உங்கள் பயத்தினால வர்றது ரொம்ப இயல்பு. நிறைய பேர் பயத்தினால எனக்கு முடி கொட்டுது, ஆண்மை குறை வந்துருச்சு, ஏதாவது அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த பயப்படுறது இயல்பானது. பொதுவாக ஆண் சுய இன்பத்தினால எந்த பிரச்சனையும் வராது. அப்படியும் உங்களுக்கு அந்த மாதிரி பயம் இல்லை, எனக்கு உண்மையிலே வலி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாலியல் மருத்துவரை அணுகுங்க. கண்டிப்பாக இதை முழுமையாக செக் பண்ணி சரி பண்ணிக்கலாம். கவலைப்பட வேண்டாம்.
சார், ரஞ்சித் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து வந்துருக்கு சார். சார், எனக்கு மேரேஜ் ஆகி பத்து வருஷம் ஆகுது. என் ஹஸ்பண்ட் கூட இருக்கும் போது ஒரு பர்சன்ட் கூட என்னாச்சு உனக்கு உணர்ச்சி இல்லை, ப்ளஸ் தென் வந்து சாட்டிஸ்ஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
பாலியல் ரீதியான ஒரு முழுமையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெண்களுக்கு இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா பெண்களுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உச்சகட்டம் அப்படின்றது தனி சாப்டர். செக்ஸில் ஒரு ஒன்றுமே அதை பற்றி தெரியாமல் ரெண்டு தம்பதிகள் கல்யாணம் பண்ணிட்டு செ செக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெண் உச்சகட்டம் அடைய முடியுமா? அடைய முடியாது. ஆண் அடைய முடியுமா? இயல்பாக ஆண் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் உச்சகட்டத்துக்கு வந்துடுவாங்க. இது அப்படிதான் இருக்குது. அப்போது ஒரு பெண் உச்சகட்டம் என்பது புரிந்து கொண்டு அதை செய்யவும் செய்யணும். பெண்களுக்கு உச்சகட்டம்ன்றது முக்கியமாக அந்த கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை தூண்டுறதுனால தான் வரும். அதை நீங்கள் எஃபர்ட் எடுத்து தூண்டணும். நீங்கள் அந்த நாக்கு வச்சு விரல்கள் வைத்து அதை ஸ்பெஷலாக தூண்டணும். உச்சகட்டம் வர்ற வரைக்கும் தூண்டணும். அப்போ தான் அவங்களுக்கு முழுமையான உச்சகட்டம் வரும். வேறு சில முறைகளும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கடினம், இன்னும் கொஞ்சம் கடினமானவை. எளிமையானது அந்த தூண்டுதல் தான். பெண்ணுக்கும் இது தெரிஞ்சிருக்கணும், ஆணுக்கும் இது தெரிஞ்சிருக்கணும். இது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஆண் இயல்பாக மேலே படுத்து செக்ஸ் பண்ணும்போது கிளைட்டோரிஸ் தூண்டப்படவே படாது. அது தனியாக இருக்கும். நீங்கள் செக்ஸ் பண்ணி ஆண் விந்து வெளியேற்றிடுவார், செக்ஸ் முடிஞ்சிடும். பெண்ணுக்கு ஒரு வெறுமை இருக்கும், ஒன்றுமே சரியாக இல்லைன்ற ஃபீலிங் இருக்கும். ஆரம்பத்தில் கூட கல்யாணம் ஆன புதுசில் கூட இது ரொம்ப தெரியாது. உடனே கர்ப்பமாயிருவாங்க, அடுத்து குழந்தை பெற்றுருவாங்க, அடுத்து குழந்தை முழுமையாக அவங்கள ஆக்கிரமிச்சுக்கும், அடுத்து ரெண்டாவது கர்ப்பம், ரெண்டாவது குழந்தை. ஆனால் ஒரு ரெண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு பெரிய இடைவெளி இருக்கும்போது தான் செக்ஸ் சரியா இல்லைன்ற ஃபீலிங் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். செக்ஸ் உச்சகட்டம் வரணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், தெரிந்ததை செயல்படுத்தணும். அப்படி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாலியல் மருத்துவர் அணுகுங்க, எளிமையாக இதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சார், வினிஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க சார். சார், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஹெச்ஐவி இருந்தால் கண்டுபிடிச்சிடுவாங்களா? ஐ மீன் அது அதையும் டெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆமாம், ப்ரெக்னென்சியில் ஒவ்வொருத்தருக்கும் ஹெச்ஐவி டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணுவாங்க. சில அடிப்படையான விடிஆர்எல், ஹெச்ஐவி, சில டெஸ்ட் நோய் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த நோயில் குழந்தைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் குழந்தையை காப்பாற்றுறதுக்கு மருந்துகள் இருக்குது. ஹெச்ஐவி வராமல் தடுக்கிறதுக்கு குழந்தைகள் பிறந்த உடனே சில சிறப்பு கொடுக்கலாம், கொடுத்து ஹெச்ஐவி வராமல் தடுக்க முடியும். கண்டிப்பாக ஒவ்வொரு கர்ப்பிணியையும் ஹெச்ஐவி தொற்றுக்கும் விடிஆர்எல், ஹெப்படைட்டிஸ் பி போன்ற அடிப்படையான டெஸ்ட்டுகளை பண்ணுவாங்க. அதை தவிர ஒரு பீரியாடிக்காக சர்க்கரை, பிபி சில விஷயங்களை செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொட்டீன் செக்கப்பு கண்டிப்பாக பண்ணுவாங்க. சிறுநீர் தொற்றுக்கும் செக் பண்ணுவாங்க. ஸோ ஹெச்ஐவி தொற்று கம்பல்சரியாக பண்ணுவாங்க. அதில் எந்த விதமான விதிவிலக்கும் இல்லை.